எல்லா நேரத்திலுமே நம்மளுக்கு ஒரு பிரச்சனை, நம்மளுக்கு ஒரு விஷயம் நடக்க போகுது, ஏதோ உள் மனசு வந்து ஏதோ தப்பாக இருக்குது, ஏதோ ஒரு தவறு நடக்க போது தெரியுதான், அந்த க்ஷணமே அவளுக்கு ஒரு பூஜை நீங்கள் போட்டு ஒரு பரிகாரம் பண்ணி ஒரு பலி இட்டுட்டிங்கன்னா முடிஞ்சிச்சு. அந்த க்ஷணமே தலைக்கு வரும், தலை போட்டு அடிச்சிருவான். காளிக்கு நேரம் காலம் இல்லை, எந்த நேரமும் அப்படி உங்களுக்கு பூஜை பண்ண தெரியல, பூஜைக்கு உங்களுக்கு சரியான குரு இல்லைன்னா நீங்கள் என்ன தொடர்பு கொள்ளலாம், என்ன வந்து பார்க்கலாம், நான் பண்ணி தருவேன். அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டு பக்கத்துல இருக்கிற கோவில், காளி கோயில் எங்கன்னு பார்த்து அந்த காளி கோயில் போய் ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு வீட்டுக்கு வரலாம். இன்றைக்கி வந்து இந்தியாவில் ரொம்ப தாந்திரிக் வித்தைகள், மாந்திரிகம், மந்திர தந்திரத்துக்கு எத்தனையோ கோயில்கள் இருந்தாலும் இதில் வந்து ரொம்ப முக்கியமான 4 ஸ்தலங்கள் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து காஷியில் இருக்கிறது மணிகர்ணிகா காட். அந்த மணிகர்ணிகா காட் தான் வந்து முதல் முதல்ல உலகம் தோன்றதுக்கு முன்னாடியே மண் தோன்றிய இடம்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல தான் காளி பிரவேசமாக இருக்கிறா. அந்த இடத்துல அங்கே அதனால தான் வந்து அகோரிகள் இன்னைக்கு வரைக்கும் பரிகாரங்கள், பூஜைகள் நிறைய பண்ணின்னு இருக்கிறாங்க.